நல்லா பழுத்துருச்சுங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்ம நண்பர் கொண்டு வந்து கொடுத்த அவகோடா பழமுங்க. இதில் இப்போ நான் ஐஸ்கிரீம் செய்யலான்னு ஐடியா பண்ணியிருக்கிறேன். நம்ம இதெல்லாம் இங்கே லோக்கலில் காய்ச்சதுதானுங்க. இங்கே லோக்கல்லையும் நல்லா வருது. இப்போ கூட போய் மரத்தை அங்கே தான் போவேன், ஒரு வீடியோ எடுத்து போட்டுடுறேன். இது நல்லா பழுத்துடுதுங்க. நல்லா முத்துனங்காயாக பொறிச்சு கொண்டு வந்து கொடுத்தாரு, பழுத்துருச்சு. இப்போ அறுத்து ஐஸ்கிரீம் செய்ய போகிறேங்க. நல்லா பழுத்துருச்சுங்க. இதில் வந்து இப்படி எடுத்து தோல் நீக்கிட்டு அப்படியே மிக்சியில் போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு அடித்து கொண்டு வந்து காட்டுறேன் பாருங்க. சாக்லேட் ஐஸ்கிரீம் ஆட்டவே இருக்குது. அப்புறம் வந்து இது கலர் வருங்க, பிஸ்தா கலர் வருங்க. செஞ்சு வச்சுட்டா பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்தோன்னே எடுத்து கொடுத்துடலாம். கண்ட ஐஸ்கிரீமெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கிறதுக்கு ஐஸ்கிரீம் விரும்பாத குழந்தைகளே இல்லைங்க. இந்த விதை பாருங்க, நல்லா முத்தின விதை. இந்த விதை போட்டு தான் முளைக்க வைக்கிறது. போய் நாட்டு சர்க்கரையை எடுத்துகிட்டு வந்து போட்டுடலாம். இது வந்து ஆர்கானிக் நாட்டு சர்க்கரைங்க, எடுத்து போட்டுக்கலாம். சும்மா கும்முன்னு இருக்குது மணம். இனிப்பு கம்மியாக தான் இருக்குங்க ஆர்கானிக்குங்கிறதுனால. அதனால் சர்க்கரை நல்லாவே போட்டோம்னா தான் அந்த ஐஸ்கிரீம் டேஸ்ட் கொண்டு வர முடியும். நான் போய் இப்போ மிக்சியில் அடித்து கொண்டு வந்துடுறேங்க. மிக்சியில் ஒரு அடி அடித்து க்ரீமாட்டாக கொண்டு வரேன் பாருங்க. ஐஸ்கிரீம் ரெடி. பார்த்துக்குங்க, ஐஸ்கிரீமாட்டாவே தான் இருக்குது. செம்மையாக இருக்குங்க. சித்தே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா போதும். இனிப்பு தான் பத்தலை, ஒன்று கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டு அடிச்சுக்கலாங்க. மிக்சியில் போட்டு அடிங்க, அதே அடிச்சிரு. அப்படி இல்லைன்னா அடிக்கலைன்னா லைட்டாக தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றி அடித்து ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சு எடுத்துட்டிங்கன்னா ஐஸ்கிரீம் ஆட்டாவே தான் இருக்குது. Nature ice cream. ஏன்னா ஐஸ்கிரீம் பிடிக்காத குழந்தைகளே இல்லைங்க. இதை பார்த்துக்குங்க. பிஸ்தா ஐஸ்கிரீம் ரெடி.
இந்த கலர் தோலில் தான் தெரியுது. இப்போ நாட்டு சர்க்கரை போட்டங்காட்டி கலர் கொஞ்சம் டிம் ஆகிடுச்சு. இருந்தாலும் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது குண்டால மாற்றி வச்சுக்கலாம். எப்படி வருதுன்னு பாருங்க. ஐஸ்கிரீம் மாட்டாவே தான் இருக்குது. கொஞ்ச நேரம் வச்சுட்டா போதுங்க. இந்த மரம் வந்து தென்னந்தோப்பு இருக்கிறவங்கெல்லாம் உள்ளே நடலாம். தென்னந்தோப்புக்குள்ளே நல்லா வருதுங்க. பங்காளி இது இருக்குது மரம். இப்போ போய் அதையும் சேர்த்து வீடியோ எடுத்து இது கூட அட்டாச் பண்ணி போட்டுறேன். அங்கேருந்து தான் பழம் கொடுத்தாங்க. அதைத்தான் இப்போ ஐஸ்கிரீமை போட்டிருக்கிறேன். ஒரு 2 மரம் இருந்துட்டால் போதும் இல்லைங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்டே இருக்கலாம். இயற்கையான ஐஸ்கிரீமுங்க. ஒன்று இது கூட நம்ம அப்படியே கொஞ்சம் ஏலக்காய் போட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கு. முந்திரி பொடி பண்ணி உள்ளே போட்டோம்னா இன்னும் அருமையாக இருக்குமில்லைங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி பண்ண போகிறேனுங்க. கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்து தூளாக்கி உள்ளே போட்டு வைக்க போகிறேன். ஒரு ஏலக்காயும் பிச்சு போட்டு அருமையாக இருக்க போகுது. இப்படி ஐஸ்கிரீம் செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கு அவகோடா மரத்தை நட்டு வைங்க, எல்லா பக்கமும் வரும். நம்ம மேற்கு மாவட்டங்களில் வருது, சென்னையிலேயே வருதுங்க. அதனால் வந்துருமுங்க. ஒரு 3-4 வருஷத்தில் காய்க்க தொடங்கிடு நட்டு விட்டிங்கன்னா. இப்போ போய் அந்த மரத்தை வீடியோ எடுத்து இது கூட சேர்த்தி போடுறேன். அங்கே போய் பார்த்துட்டு பேசிக்கலாம் வாங்க. நம்ம அவகோடா ஐஸ்கிரீம் செஞ்சது இந்த மரத்துலேருந்து கொண்டு வந்து கொடுத்த காய் தாங்க. இது காய் பூரா பறிச்சுட்டாங்க. போன வாரம் பறித்து நம்மளுக்கு காய் மாதிரி நல்லா முத்தின காயாக கொண்டு வந்து 2 கொடுத்துட்டு வந்திருந்தார் பங்காளி. இப்போ அதைத்தான் எடுத்து ஐஸ்கிரீம் செஞ்சு வச்சுட்டு வந்தா. இது சோமனூரில் இருக்குது இந்த மரம். இந்த மரத்தை முதல்லயே வீடியோ போட்டிருப்போமுங்க. இது சோமனூரில் தான் இருக்குது. நல்லா வந்திருக்குது பாருங்க மரம். இது காய்க்கிறதுக்கு ஒரு 4-5 வருஷம் கழிச்சு தான் காய்ச்சதுங்க நடவு ஓட்டத்துலேருந்து. இங்கே தண்ணி உப்புங்கிறதுனால காய் சிறுத்து வருது. இதே வந்து நம்ம பொள்ளாச்சி, உடுமலை அந்த மாதிரி நல்ல தண்ணி இருக்கிற ஏரியாவில் தோப்புக்குள்ளே ஒரு 10 10 மரத்தை நட்டு பாருங்க. எங்கே வாங்கி நட்டாலும் சரி நட்டு பாருங்க, நல்லா வரும். இது ஃப்யூச்சரில் வந்து நல்லா எடுபடுமுங்க. எப்படின்னா, ஒரு அக்கா வந்து கோயம்புத்தூரில் ஐஸ்கிரீம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்கள வந்து நான் புதுக்கோட்டையில் அந்த ஈசா ஃபங்க்ஷன் நடந்தப்போ வந்திருந்தாங்க. அவங்க கொண்டு வந்த ஐஸ்கிரீம் எல்லாமே விற்று தீர்ந்துருச்சுங்க. அது ரொம்ப அருமையான வாழைப்பழ ஐஸ்கிரீமு, வெத்தலை ஐஸ்கிரீமு அப்படியெல்லாம் போட்டாங்க. அருமையாக இருந்தது. எவ்வளவு சாப்பிட்டாலும் ஒன்றும் பண்ணலை, பண்ணாது அது. நான் ஒன்று சாப்பிட்டேன், மற்றவங்கெல்லாம் நிறைய சாப்பிட்டு சொன்னாங்க ஒன்றுமே பண்ணல அப்படின்னு எல்லாம். கூட வந்த சங்கரன் தான் வந்திருந்தார், அவரும் நிறைய சாப்பிட்டாருங்க, ஒன்றுமே பண்ணல, அருமையாக இருந்ததுனாரு. அதனால் ஐஸ்கிரீம் கூட ஆர்கானிக்கில் ஃப்யூச்சரில் மாறும். அப்போ வந்து இதனுடைய தேவை அதிகமாக இருக்குமுங்க. இது வந்து காஸ்ட்லியான பழமாகவே இருக்குது. இதை வந்து நம்ம ஊர்லேயே நம்ம உற்பத்தி பண்ணிடலாம்ல. அதனால் வந்து நீங்கள் ட்ரையலுக்காக தென்னந்தோப்பில் வந்து ஒரு 10 10 செடி வாங்கி நட்டு விடுங்க. அது எப்படி வருதுன்னு பார்த்துட்டு நல்லா வந்ததுன்னா மேற்கொண்டு நீங்கள் நட்டுக்கலாம். ஐஸ்கிரீம் செம்மையாக இருக்குது. நீங்கள் கடையில் வேணாலும் இந்த பட்டர் ஃப்ரூட் வாங்கி ஐஸ்கிரீம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்குமுங்க. கொஞ்சம் ஏலக்காய் முந்திரி மட்டும் உள்ளே போட்டுக்குங்க, அருமையாக இருக்குது. அவ்வளோதான், அதுக்கு மேலே இதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.